Our channel. இந்த வீடியோவில் 10th science ரெண்டாவது பாடம் ஒளியியல், அந்த பாடத்தோடைய முக்கியமான கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தவங்க வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒளி பற்றி பின்வருவனவற்றுள் எது தவறு? ஸோ ஒளி இருக்குல்ல, ஒளினா லைட் தான், சவுண்டு கிடையாது, லைட். ஒளி பற்றி பின் வருவனவற்றுள் எது வந்து தவறுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அதை வந்து சூஸ் பண்ணணும். ஸோ வரிசையாக பார்த்தீங்கன்னா ஒளியானது அலை வடிவில் பரவும் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்களா, அது வந்து கரெக்டு தான். ஸோ ஒளி பார்த்தீங்கன்னா அலை வடிவில் தான் பரவும். எப்படி பரவும்? இப்படி தான் அலை வடிவத்தில் வந்து பரவும், இப்படி தான் ஒளி பரவும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து கரெக்டு. ரெண்டாவது பாருங்கள், ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்லும். ஸோ இதுவும் கரெக்டு தான். ஒளி பார்த்தீங்கன்னா எப்போதும் நேர்கோட்டில் தான் செல்லும். ஸோ இந்த படம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க புக்கில். அப்போ ஒளி வந்து அலை வடிவில் பரவும், நேர்கோட்டில் செல்லும், ஃபர்ஸ்ட் ஒன்று கரெக்டு. மூணாவது பாருங்க, ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவைன்னு கொடுத்துருக்காங்களா, இது வந்து தப்பு. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஒளினா லைட்டு தான், லைட் இருக்குல்ல, அந்த ஒளி பரவுவதற்கு வந்து ஊடகம்லாம் தேவையே கிடையாது. அது வந்து வெற்றிடத்தில் கூட பரவும். இதுவே அந்த ஒளி இருக்குல்ல, சவுண்டு, இந்த ஒளி பரவுவதற்கு கண்டிப்பாக ஊடகம் தேவை. வெற்றிடத்தில் சவுண்டு தான் பரவாது. ஆனால் இந்த நம்ம லைட் இருக்குல்ல, இந்த ஒளி பார்த்தீங்கன்னா வெற்றிடத்தில் பரவும். ஸோ ஊடகம் தேவை இல்லை. அப்போ மூணாவது தப்பாக இருக்குது. ஸோ நமக்கு அதான் சரியான விடை. அப்புறம் நாலாவது பாருங்கள், அதுவும் கரெக்டு தான். ஒளி செல்லும் பாதை வந்து ஒளிக்கதிர் எனப்படும். ஸோ ஒளி வந்து செல்லக்கூடிய பாதை இருக்கலாம், அதை பார்த்தீங்கன்னா ஒளிக்கதிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மூணாவது தான் நமக்கு சரியான விடை. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ரொம்பவே பேசிக்கான கொஸ்டின் தான். காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் கேட்டிருக்காங்க. ஸோ காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம், அது என்ன காற்று அல்லது வெற்றிடம்? ஏன்னா ஒளி பார்த்தீங்கன்னா பரவதுக்கு ஊடகம் தேவை இல்லையா? ஸோ வெற்றிடத்துலையும் பரவும். அதனால தான் காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க ஆன்சர் தான். தேர்ட் ஆப்ஷனில் உள்ள 3 × 10⁸ மீட்டர் பை செகண்ட், அதுதான் காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் மூணாவது கொஸ்டின், கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது டேஷ் நிறம்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது டேஷ் நிறம் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் சொல்லியிருந்தேன். கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது வந்து எந்த நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா நிறம். தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை.
அது என்ன கண்ணுறு ஒளி? கண்ணுறு ஒளினா என்னதுன்னா நம்ம வந்து கண்களால் பார்க்கக்கூடிய எல்லா ஒளியும் கண்ணுறு ஒளி தான். ஸோ கண்ணுறு ஒளினா நம்ம வந்து கண்களால் பார்க்கக்கூடிய ஒளி தான். ஸோ கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது பார்த்தீங்கன்னா ஊதா நிறம். ஸோ ஊதா நிறம் தான் சரியான விடை. So third option. So இந்த மாதிரி கொஸ்டினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் காமிக்கிறேன், அது மூலமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே கிளியராக புரியும். ஸோ நிறைய கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த இமேஜ் பார்க்கலாம். ஸோ அது இந்த இமேஜ் தான். இப்போ வந்து நமக்கு தெரியுமா, வெள்ளொளி இருக்குல்ல, வெள்ளொளி வந்து ஒளிபுகும் தன்மையுடைய ஏதாவது ஒரு ஊடகம், அது வந்து கண்ணாடியாக இருக்கலாம், நீராக இருக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து வெள்ளொளி பார்த்தீங்கன்னா முப்பட்டகம் வழியாக செல்லும்போது 7 நிறங்களாக பிரியுமா, அது என்ன சொல்லுவோம், நிறப்பிரிகைன்னு சொல்லுவோம். ஸோ வெள்ளொளியிலேருந்து வெள்ளொளி பார்த்தீங்கன்னா நிறைய கலராக பிரியும், அதை நிறப்பிரிகைன்னு சொல்லுவோம். இன்னொன்று சொல்லுவாங்களா, அந்த வெள்ளொளி தான் நிறைய நிறமாக பிரியுது. ஸோ அந்த நிறைய நிறங்கள் அடங்கிய ஒரு தொகுப்பை வந்து நிறமாலைன்னு சொல்லுவாங்களா. ஸோ நிறைய நிறங்கள் அடங்கிய தொகுப்பு பார்த்தீங்கன்னா நிறமாலை. ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணுறு ஒளினா நம்ம வந்து கண்களால் பார்க்கக்கூடிய எல்லா ஒளியும் கண்ணுறு ஒளி தான். ஸோ பேசிக்காக வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த நிறைய நிறங்கள் அடங்கிய நிறமாலை இருக்குல்ல, அந்த தொகுப்புக்கு பேர் வந்து நம்ம விப்ஜிஆர் அப்படின்னு குறித்து வச்சுருப்போமா. ஸோ அதான் இந்த படம். முப்பட்டகம், இந்த முக்கோணமாக இருக்குல்ல, அது வந்து முப்பட்டகம்னு எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஒரு ஒளி போகுது, அது வந்து வெள்ளொளி, அது வந்து வெள்ளொளி. அந்த வெள்ளொளி பார்த்தீங்கன்னா முப்பட்டம் வழியாக போகும்போது 7 கலராக பிரிஞ்சிருக்கா. ஸோ அதை தான் விப்ஜிஆர்னு போட்டு வச்சுருக்கோமா. இந்த படம் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஸோ இருந்தாலும் லைட்டாக பார்த்துக்கோங்க, ஏன்னா இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். ஸோ வெள்ளொளி முப்பட்டம் வழியாக போகுது, 7 கலராக பிரிஞ்சிருக்கு. ஸோ கீழே இருந்து மேலே வர விப்ஜிஆர் அப்படின்னு 7 கலரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வெள்ளொளி நேராக போகுதா, போனதுக்கப்புறம் 7 கலராக பிரிஞ்சிருக்கு. இதில் கம்மியாக விலகல் அடைஞ்சிருக்கிறது எது? சிகப்பு கலர். ஏன்னா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் லைனாக போய் லைட்டாக கீழே இறங்கியிருக்கா, அப்போ கம்மியாக விலகல் அடைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட்டு. அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் அதிகமாக விலகல் அடைஞ்சிருக்கிறது ஆரஞ்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக அதிகரிச்சுட்டு போய் அதிகமாக எந்த கலர் விலகல் அடைஞ்சிருக்கு? வயலட் தானே. ஸோ ஊதா தான் அதிகமாக விலகல் அடைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா உங்களுக்கு கண்ணுறு ஒளியில் அதிகமாக விலகல் அடைந்த நிறம் கேட்பாங்க. ஸோ கண்ணுறு ஒளியில் அதிகமாக விலகல் அடைந்த நிறம் கேட்பாங்க. எது வந்து அதிகமாக விலகல் அடைஞ்சிருக்கு? இருக்கிறதுலே அதிகமாக விலகல் அடைந்த நிறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் உள்ள வி தானே, வீணா வயலட், ஊதா. அப்போ கண்ணுறு ஒளியில் அதிகமாக விலகல் அடைந்த நிறம் கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஊதா. இதுவே கண்ணுறு ஒளியில் மிக குறைவாக விலகல் அடைந்த நிறம் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள ரெட்டு. அப்போ அதிகமாக விலகல் அடைஞ்சது பார்த்தீங்கன்னா ஊதா, கம்மியாக விலகல் அடைஞ்சது பார்த்தீங்கன்னா சிகப்பு. இது வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்களா? வேறு எப்படி கேட்கலாம்னா அதிக அலைநீளமுடைய நிறம், குறைந்த அலைநீளமுடைய நிறம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோமா, அதிகமாக விலகல் அடைந்தது, குறைவாக விலகல் அடைந்தது, அதுக்கு அப்படியே எதிர்மாறு தான் இந்த அதிக அலைநீளம் குறைந்த அலைநீளம் கொண்ட கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ எப்படின்னா இப்போ ஊதாவை பாருங்களேன். ஊதாக்கு என்ன சொன்னேன்? கண்ணுறு ஒளியில் அதிக அதிகமாக விலகல் அடைந்த நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா. அதே டைமில் கம்மியான அலைநீளம் கொண்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா. ஸோ வந்து அப்படியே ஆப்போசிட் தான். ஒன்று வந்து அதிகமாக விலகல் அடைஞ்சுன்னா அதுக்கு அலைநீளம் வந்து கம்மி. ஸோ அதிகமாக விலகல் அடைஞ்ச நிறம்னா ஊதா, அதுக்கு வந்து அலைநீளம் கம்மி. ஸோ அதிகமாக விலகல் அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து அலைநீளம் கம்மி. அதுவே கம்மியாக விலகல் அடைஞ்சுன்னா அதுக்கு வந்து அலைநீளம் அதிகம். ஸோ இதில் 4 கொஸ்டின் வந்து வந்துடும். அதிகமாக விலகல் அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு அலைநீளம் கம்மி, அதுவே குறைவாக விலகல் அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு அலைநீளம் அதிகம். அவ்வளோதான். ஸோ இதில் ஊதாக்கு வந்து என்ன சொல்லலாம்? ஊதா வந்து கண்ணுறு ஒளியில் அதிகமாக விலகல் அடைந்த நிறம், அதே டைமில் குறைவான அலைநீளம் கொண்ட நிறம். அதுவே ரெட்டு பார்த்தீங்கன்னா கண்ணுறு ஒளியில் குறைவாக விலகல் அடைந்த நிறம், அதே டைமில் கண்ணுறு ஒளியில் அதிக அலைநீளம் கொண்ட நிறம் அப்படின்னு சொல்லலாமா? ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதை பற்றி கொஸ்டின் வந்து பின்னாடி வரும். ஸோ இந்த ஒரு டயக்ராம் போதும் கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ தேர்ட் கொஸ்டினுக்கு ஏற்கனவே ஆன்சர் சொல்லிட்டேன். கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் கொண்டது என்ன நிறம்? ஊதா நிறம், தேர்ட் ஆப்ஷன். ஃபோர்த்து கொஸ்டின் அதே மாதிரி தான். நாலாவது கொஸ்டின், கண்ணுறு ஒளியில் அதிக அலைநீளம் கொண்டது டேஷ் நிறம். இதுவும் படத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ கண்ணுறு ஒளியில் அதிக அலைநீளம் கொண்டது என்ன நிறம்? சிகப்பு நிறம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் பாருங்க அஞ்சாவது கொஸ்டின், ஒளிக்கதிரானது ஓர் ஒளிப்புகும் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஒளிப்புகும் ஊடகத்திற்கு சாய்வாக செல்லும் போது தன் பாதையிலிருந்து விலகிச் செல்லும் நிகழ்வு என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒளிக்கதிர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிப்புகும் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஒளிப்புகும் ஊடகத்திற்கு சாய்வாக செல்லும் போது தன் பாதையிலிருந்து விலகிச் செல்லும் நிகழ்வு பார்த்தீங்கன்னா என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னது? விலகிச் செல்லும் நிகழ்வு. அப்போ ஒளி விலகல். ஒளிக்கதிர் இருக்குல்ல, ஒளிக்கதிர் வந்து இப்படி போயிட்டுருக்கு. ஸோ ஒளிக்கதிர் பார்த்தீங்கன்னா இப்படி இங்கே போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு ஊடகம். இது வந்து ஒரு ஊடகம் வச்சுக்கலாமா? என்ன ஊடகம்? இது வந்து காற்றுன்னு வச்சுக்கலாம். இது வந்து காற்று. இங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்குது, கண்ணாடி. இது வந்து காற்று, இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி. ஒளிக்கதிர் வந்து இப்படியே வந்துட்டே இருக்கு. வந்துட்டே இருக்கும்போது ஊடகம் வந்து மாறுதா? அப்படி மாறும்போது அந்த ஒளிக்கதிர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி செல்லும். இந்த நிகழ்வுக்கு பேர் தான் ஒளி விலகல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வரும். இது ஏன் இப்படி வருதுன்னா, இது வந்து காற்று. காற்று பார்த்தீங்கன்னா அடர்வு குறைந்த ஊடகம். அதுவே கண்ணாடி பார்த்தீங்கன்னா அடர்வு மிகுந்த ஊடகம். இப்படி வரும்போது அந்த ஒளிக்கதிர் பார்த்தீங்கன்னா நேராக போகாமல் சற்று விலகல் அடைந்து போகும். இதை தான் ஒளி விலகல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆறாவது கொஸ்டின், ஒளியின் திசைவேகம் அடர்வு குறைந்த ஊடகத்தில் டேஸ் ஆகவும் அடர்வு மிகுந்த ஊடகத்தில் டேஸ் ஆகவும் இருக்கும். ஸோ ஒளியின் திசைவேகம் பார்த்தீங்கன்னா அந்த ஒளியின் திசைவேகம் வந்து ஒவ்வொரு ஊடகத்துக்கு ஏற்ற போல மாறும். ஸோ வந்து அடர்வு குறைந்த ஊடகம்னா ஒளியின் திசைவேகம் வந்து அதிகமாக இருக்கும். அதுவே அடர்வு மிகுந்த ஊடகம்னா ஒளியின் திசைவேகம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். அப்போ ஒளியின் திசைவேகம் வந்து அடர்வு குறைந்த ஊடகத்தில் அதிகமாக இருக்கும், அதுவே அடர்வு மிகுந்த ஊடகத்தில் குறைவாக இருக்கும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அடர் குறைந்த ஊடகம்னா அதிகமாக இருக்கும், இதுவே அடர்வு மிகுந்த ஊடகத்தில்னா குறைவாக இருக்கும். ஸோ அடர் குறைந்த ஊடகம்னா என்னது? அடர்வு வந்து கம்மியாக இருக்கும். எக்ஸாம்பிள் காற்று சொல்லலாமா? காற்று வந்து அடர்வு குறைந்த ஊடகம். ஏன்னா அந்த காற்றில் பார்த்தீங்கன்னா இந்த மூலக்கூறுகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே கேப்பாக இருக்கும். ஸோ இப்படி நிறைய கேப்பாக இருக்கும். கேப்பாக இருக்கிறதுனால ஒளி வந்து இதில் வந்து ஜல்லுன்னு ஸ்பீடாக பாஞ்சு போயிடும். ஸோ பெரும திசைவேகத்தோட பயணிக்கிறது. அதுவே கிளாஸ் வந்து அடர்வு மிகுந்த ஊடகம்னு சொல்லுவாங்க. கிளாஸில் வந்து இந்த காற்றை விட மூலக்கூறுகள் சற்று நெருக்கமாக இருக்குமா, அதனால் ஒளி வந்து இதில் காற்றுல போன மாதிரி ஸ்பீடாக போக முடியாது. ஸோ வந்து கொஞ்சம் கம்மியாக போகும், அவ்வளோதான். ஏழாவது கொஸ்டின், ஒளியின் திசைவேகமானது ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் டேஸ் ஆக இருக்கும். ஸோ ஆன்சர் சொல்லியிருந்தேன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ ஒளியின் திசைவேகம் பார்த்தீங்கன்னா ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் குறைவாக இருக்கும். ஸோ வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டினில் அதிகம்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆன்சர் வந்து குறைவாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ ஒளியின் திசைவேகமானது ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் குறைவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. இப்போ வந்து ஒளி விலகல் எண், ஒளி விலகல் என்னுடைய டெஃபினிஷன் பார்த்துக்கோங்க. ஒளி விலகல் என்னென்னா, ஒளி விலகல் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகத்திற்கும் மற்றொரு ஊடகத்தில் உள்ள ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவு தான் ஒளி விலகல் எண். ஸோ காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியுடைய திசைவேகத்திற்கும் மற்றொரு ஊடகத்தில் உள்ள ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவு தான் ஒளி விலகல் எண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மியூன்னு மென்ஷன் பண்ணுவாங்க ஒளி விலகல் எண்ணுக்கு. இந்த ஒளி விலகல் எண்ணை பற்றி நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்கலாம்னா ஒரு ஊடகத்தில் வந்து ஒளி கதிரோடைய திசைவேகம் எப்படி இருக்கும்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த ஒளி விலகல் எண் இருக்குல்ல, அது மூலமாக ஒரு ஊடகத்தில் உள்ள ஒளிக்கதிரோடைய திசைவேகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து என்னதுன்னா டயக்ராம் மட்டும் காமிக்கேன் பார்த்துக்கோங்க. இது வந்து காற்று, ஏர், அடர்குறை ஊடகமா, இது வந்து கிளாஸ், அடர்மிகு ஊடகம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி காற்றுல இருந்து கண்ணாடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிக்கதிர் வந்து செல்லுது. ஸோ காற்றுல வந்து இப்படி வந்துட்டுருக்கு, கண்ணாடிக்கு வந்து செல்லுது. கண்ணாடி வந்து என்னது, காற்றை விட கம்பேர் பண்ணும்போது அடர்வு வந்து அதிகம் உள்ள ஊடகம். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஒளி வந்து விலகல் அடையும். எப்படின்னா இப்படி வந்து விலகல் அடையுதுன்னு வச்சுக்கோங்க, இப்படி விலகல் அடையுதுன்னு வச்சுக்கோங்க, லைட்டாக சரிஞ்சு வரும்.
லைட்டாக அப்படி சரிஞ்சு வரும். இப்போ வந்து ஒளி விலகலுக்கு ரெண்டு விதி சொல்லுவாங்க. முதல் விதி என்னதுன்னா, இங்கே வந்து படுதா, இதுக்கு வந்து படுகதிர்னு சொல்லுவாங்க. இங்கே விலகல் அடைஞ்சு போதா, இது வந்து விலகு கதிர்னு சொல்லுவாங்க. ஸோ படுகதிர், விலகு கதிர், அதுக்கப்புறம் ஒரு செங்குத்து கோடு வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இது வந்து படுகதிர், இது பார்த்திங்கன்னா விலகு கதிர், இது பார்த்திங்கன்னா இந்த செங்குத்து கோடு. இந்த மூணும் ஒரே புள்ளியில் சந்திக்கும். ஒளி விலகலுக்கு ரெண்டு விதி இருக்கும், படுகதிர், விலகு கதிர், செங்குத்து கதிர். இந்த மூணும் பார்த்திங்கன்னா ஒரே புள்ளியில் சந்திக்கும், இல்லைன்னா ஒரே தளத்தில் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒளி விலகலுடைய முதல் விதி. ரெண்டாவது விதி பார்த்திங்கன்னா ஸ்னெல் விதின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து என்னதுன்னா, படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவு அந்த இரு ஊடகங்களின் ஒளி விலகல் எண்களின் தகவிற்கு சமம். So sine I by sine R equal to mu 2 by mu 1 சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வந்து ஒளி விலகலுடைய இரண்டு விதிகள். இப்போ வந்து இந்த கொஸ்டினில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒளியின் திசைவேகமானது ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் டேஸாக இருக்கும். என்னது, குறைவாக இருக்குமா? இது வந்து காற்று, இது வந்து கண்ணாடி. இதில் வந்து எது வந்து அடர்வு கம்மியாக இருக்கும்? காற்று வந்து அடர்குறை ஊடகம், கண்ணாடி பார்த்திங்கன்னா அடர்மிகு ஊடகம். இவன் படுகதிர் இங்கே வந்து ஊடகம் வந்து மாறும்போது என்ன ஆகுது, விலகல் அடைஞ்சு போகுது. இது வந்து செங்குத்து கோடு இருக்குல்ல, அது கிட்ட நெருங்கினாப்புல போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒளி விலகல் எண் அதிகம். எதுக்கு அதிகம்? காற்றை கம்பேர் பண்ணும்போது கண்ணாடி வந்து அடர்வு மிகுந்த ஊடகம். அதனால கண்டிப்பாக ஒளி வந்து விலகல் அடைஞ்சு தான் போகும். விலகல் அடைஞ்சு எந்த பக்கம் போகும்னா, இந்த செங்குத்து கோடு இருக்குல்ல, அதை நோக்கி இந்த சைடு போகும். இப்படி வந்த கதிர் இந்த செங்குத்து கோடை நோக்கி இந்த மாதிரி வந்துடும். ஏன் வருதுன்னா, அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர் மிகுந்த ஊடகத்துக்கு போகுது. அப்போ ஒளி, அது இந்த ஒளிக்கதிர் இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா அடர்குறை ஊடகத்திலேருந்து அடர் மிகுந்த ஊடகத்திற்கு செல்லும் போது அந்த விலகு கதிர் செங்குத்து கோட்டை நோக்கி விலகி செல்லும். இது வந்து ஒரு கொஸ்டின், மேபி கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்போ ஒளியின் திசைவேகமானது ஒளி விலகல் எண் அதிகமுள்ள ஊடகத்தில் குறைவாக இருக்கும். இதுவே ஆப்போசிட்டில் என்ன சொல்லலாம்? ஒளியின் திசைவேகமானது ஒளி விலகல் எண் குறைவாக உள்ள ஊடகத்தில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ரெண்டு கொஸ்டின் பார்த்தாச்சா? எல்லாமே ஆப்போசிட் ரியாக்ஷன் தான், ஈஸியாக எடுத்துடலாம். எட்டாவது கொஸ்டின், கண்ணுறு ஒளியில் மிக குறைந்த விலகு கோணத்தை பெற்றுள்ள நிறம். ஸோ கண்ணுறு ஒளியில் மிக குறைந்த விலகு கோணத்தை பெற்றுள்ள நிறம். இது வந்து ஏற்கனவே அந்த மூணாவது கொஸ்டின் பார்க்கும்போதே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். கண்ணுறு ஒளியில் மிக குறைந்த விலகு கோணத்தை பெற்றுள்ள நிறம் வந்து என்னது? கண்டிப்பாக சிகப்பு நிறம் தான். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அதுதான் மிக குறைந்த விலகு கோணத்தை பெற்றுள்ளது.
ஒன்பதாவது கொஸ்டின், ஒளிக்கதிரானது அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு செல்லும் போது விலகு கதிரில் என்ன மாற்றம் ஏற்படும்? ஸோ கொஸ்டினை கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏழாவது கொஸ்டினில் படம் வரைஞ்சி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னா அது ரிலேட்டடாக தான் வருது. ஸோ ஒளிக்கதிரானது அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு செல்லும் போது விலகு கதிரில் என்ன மாற்றம் ஏற்படும்? ஏழாவது கொஸ்டினில் என்ன படம் வரைஞ்சி காமிச்சிருந்தேன்? இது வந்து காற்று, இது வந்து கண்ணாடியா. ஒளிக்கதிர் இப்படி வருது, அடர்குறை ஊடகமான காற்றிலிருந்து அடர்மிகு ஊடகமான கண்ணாடிக்கு மாறுது. அப்போ ஒளிக்கதிர் வரும்போது என்னாகும்? இந்த செங்குத்து கோடு இருக்குல்ல, இதை நோக்கி இப்படி விலகல் அடையும். இது வந்து அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர் மிகுந்த ஊடகத்துக்கு ஒளிக்கதிர் செல்லும் போது இந்த மாதிரி மாற்றம் ஏற்படுது. ஸோ கொஸ்டின் வந்து அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர் மிகுந்த ஊடகத்திற்கு செல்லும் போது விலகு கதிரில் என்ன மாற்றம் ஏற்படும்னு கேட்டிருந்தாங்கன்னா இதுக்கு ஆன்சர் என்னவாக இருந்திருக்கும்? விலகு கதிர் செங்குத்து கோட்டை நோக்கி விலகி செல்லும். ஸோ செகண்ட் ஆப்ஷனாக இருந்திருக்கும். இது வந்து கொஸ்டின் மாற்றி கேட்டிருந்தா. ஆனால் நமக்கு இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஒளிக்கதிரானது அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு செல்லும் போது விலகு கதிரில் என்ன மாற்றம் ஏற்படும்? அப்போ அப்படியே மாற்றி எழுதணுமா? அடர்மிகு ஊடகம் என்னது? கண்ணாடி, கிளாஸா. அடர்குறை ஊடகம் என்னது? காற்று. ஸோ ஒளிக்கதிர் இப்படி வருது, செங்குத்து கோடு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து ஒளிக்கதிர் வந்து இப்படி போயிடும், இப்படி விலகி போயிடும். கரெக்டாக வரதா இருந்தால் இப்படி போயிடும். ரெண்டு லைனும் ஒரே மாதிரி இருக்காது. இப்படி போகுது வச்சுக்கோங்க. இப்படி நேராக வந்து இப்படி லைட்டாக இங்கமாக்க விலகி போகுது. ஸோ படம் கரெக்டாக வரல, மறுபடியும் வரைஞ்சு காமிக்கேன். இது கிளாஸு, இது ஏரு. இப்படி வந்து இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அடர் மிகுந்த ஊடகத்திலேருந்து அடர் குறைந்த ஊடகத்துக்கு வருது. பட்ட கதிர் வந்து இந்த செங்குத்து கோட்டிலேருந்து இங்கமாக்க போயிட்டு அப்போ விலகி போயிட்டு. அப்போ ஆன்சர் என்னவா இருக்கும்? விலகு கதிர் செங்குத்து கோட்டை விட்டு விலகி செல்லும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. கான்செப்ட் வந்து ரொம்பவே சின்ன கான்செப்ட் தான். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அடர் மிகுந்த ஊடகத்திலேருந்து அடர் குறைந்த ஊடகத்துக்கு ஒளி வந்து போகும்போது இப்படி பட்டு செங்குத்து கோட்டிலேருந்து இங்கமாக விலகி போயிட்டு, ஏன்னா அடர்குறை ஊடகமாக திசைவேகம் வந்து அதிகமாக போயிடும். இதுவே காற்றுலேருந்து கண்ணாடி போதா இருந்துச்சுன்னா படுகதிர் இப்படி பட்டு செங்குத்து கோட்டை நோக்கி இப்படி விலகி செல்லும். ஏன்னா வந்து காற்றுலேருந்து கண்ணாடிக்கு வரும்போது இங்கே வந்து கண்ணாடி அடர் மிகுந்த ஊடகமாக இருக்கும். ஸோ வந்து திசைவேகம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் கம்மி ஆயிரும். ஏன்னா அடர் குறைந்த ஊடகத்துலேருந்து அடர் மிகுந்த ஊடகத்துக்கு போகும்போது அந்த ஒளிக்கதிரோடைய திசைவேகம் பார்த்திங்கன்னா கம்மி ஆயிரும். அதனால் இந்த கோட்டை நோக்கி வந்து விலகி செல்லும். அவ்வளோதான்.
பத்தாவது கொஸ்டின், கூட்டொலி மூலத்திற்கு எடுத்துக்காட்டு என்னது? ஸோ கூட்டொலி மூலத்திற்கு எடுத்துக்காட்டு என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டொலி மூலம்னா வேற ஒன்றும் கிடையாது, அந்த கூட்டொலி மூலம் இருக்குல்ல, அதுனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நிறங்கள் இருக்குல்ல, நிறைய நிறங்கள் வந்து கலந்திருக்க ஒளி, அந்த ஒளியை வெளியிடக்கூடிய மூலம் பார்த்தீங்கன்னா கூட்டொலி மூலம்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு வெள்ளொளி இருக்குல்ல, வெள்ளொளி வந்து நிறைய நிறமாக பிரியுது. ஸோ வெள்ளொளி பார்த்தீங்கன்னா நிறைய நிறமாக பிரியுது. ஒரே ஒரு வெள்ளொளியில இருந்து நிறைய நிறம் வருது. ஸோ ஒரே ஒரு வெள்ளொளியிலே இருந்து நிறைய நிறம் வருதா, அந்த வெள்ளொளி இருக்குல்ல, அதை வெளிப்படக்கூடிய ஸோ வெளியிடக்கூடிய மூலம் பார்த்தீங்கன்னா கூட்டொலி மூலம்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வரும், 1 மற்றும் 2 தான் சரியான விடை. சிம்பிளாக சொல்லதா இருந்தால் கூட்டொலி மூலம்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டொலி மூலம் இருக்கலாம், அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒளியிலே இருந்து நிறைய நிறங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போது ஒரு ஒளி வந்து இருக்குது, எக்ஸாம்பிள் வெள்ளொளி, அதிலே இருந்து நிறைய நிறங்கள் நமக்கு கிடைக்குமாயின் அதுக்கு பேர் வந்து கூட்டொளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டொளியை வெளியிடக்கூடிய மூலம் பார்த்தீங்கன்னா கூட்டொளி மூலம்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் சூரிய ஒளி, பாதரச ஆவி விளக்கு, இந்த ரெண்டுல இருந்து வரக்கூடிய ஒளியிலே இருந்து நமக்கு நிறைய நிறங்கள் வந்து பிரிஞ்சு கிடைக்கும். ஸோ இதனால தான் கூட்டொளி மூலம்னு சூரிய ஒளியையும் பாதரச ஆவி விளக்கையும் சொல்கிறாங்க. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ரொம்பவே லென்த்தாக போயிட்டு, ஸோ கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருந்தால் தான் கொஞ்சம் லென்த்தாக போயிட்டு. ஸோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.